உண்மை விளம்பல் விசாரணைக்கான எழுத்துமூல சமர்ப்பணங்களுக்காக கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி அந்தோணி பிள்ளை யூட்சன் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு தொடுநர் சார்பில் அரசு சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரனும் பிரதிவாதி சார்பில் சட்டத்தரணி சப்ரின் சலாவுதீனும் மன்றில் ஆஜராகியிருந்தனர். இதற்கு முன்னர் குறித்த வழக்கு விசாரணை கல்முனை மேல் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியும் தற்போதைய பதுளை மேல் நீதிமன்ற நீதிபதியுமான ஜெயராம் ட்ரஸ்கி முன்னிலையில் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகளை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ட்ரஸ்கி முன்னிலையில் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்காக பிரதம நீதியரசரின் அனுமதி தேவை என அரசு தரப்பு சட்டத்தரணி கோரினார். இதற்கு பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணி ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. இதற்கமைய குறித்த வழக்கு பிரதம நீதியரசரின் நியமனத்திற்காகவும் எழுத்துமூல சமர்ப்பணங்களுக்காகவும் அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.